உறவுகள் யாவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது த மணி எனும் சமூக ஊடகம். நீங்கள் லூட்ஸுக்கு செல்ல போன்றீர்களா? அன்னை மரியாளை தரிசிக்க போன்றீர்களா? வாகனத்திலா, விண்ணுந்திலா, தொடருந்திலா? அவதானம். பதினொன்று இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு புனித பெர்னாடெத் என்பவருக்கு அன்னை மரியாள் காட்சியளித்தார். அதே ஆண்டு ஜூலை வரை காட்சியை அளித்திருக்கின்றார். அவருடைய அற்புதங்கள் அன்றிலிருந்து இன்று வரை காட்சியளிப்பதும் அருள் வழங்குவதும் அங்கு சுகதேகிகளாக மக்கள் வாழ வழிவகுப்பதுமாக இன்று வரை தொடர்கின்றது. ஆலயத்தின் வாசல் பகுதிகளுக்கு வந்துவிட்டோம். இந்த ஆலயத்தின் ஒழுக்கங்களுக்கு ஏற்றாற்போல் நாம் நடக்க வேண்டும். குறிப்பாக சத்தமிடுவது, உரத்து பேசுவதை தவிர்ப்பது ஆலயத்திற்கும் எங்களுக்கும் ஆனதல்லவா? வழிபாட்டிடம் கவனத்தில் கொள்வோம். இந்த பாதைதான் அன்னை மரியாளின் ஆலயத்தோடு இணைந்திருக்கின்ற இந்த பாதை சிலுவை பாதையாகும். இங்கு பல மொழிகளிலும் பூசைகள் நடைபெறுவது வழக்கம். எனக்கு பின்புறமாக இருக்கின்ற இந்த இடத்துல நீங்கள் போய் எந்தெந்த நாட்டுக்காரருக்கு எந்தெந்த மொழியில் எந்தெந்த நாளில் எந்த நேரத்தில் பூசை என்று கேட்டால் அவர்கள் அழகாக விளக்கம் அளிப்பார்கள். நீங்களும் தரிசித்துக் கொள்ளலாம். ஆலயத்திலிருந்து இந்த பகுதியை பாருங்கள். இங்கே மாதா ஆலயத்தை நோக்கி வணங்கிய போல் ஒரு காட்சி உண்டு. இந்த பக்கம் இருக்கிற கட்டடங்களை பார்த்துக்கின்றால் பல மொழிகள் பேசுகின்ற பல விளக்கங்களை தரக்கூடிய ஆற்றல் உள்ள மத குருமார்கள் இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் இங்கு சென்று அதை பெற்றுக்கொள்ளலாம். ஆலய தரிசனத்தில் இணைந்து கொள்ளலாம். லூர்துக்கு பிள்ளைகளோடு செல்பவர்கள், சிறார்களோடு செல்பவர்களுக்கான விளையாட்டுத் திடல்கள் அங்கு அண்மையிலே இருக்கின்றன. அது மட்டுமல்ல, மிருக காட்சி சாலை என பல்வேறுபட்ட பார்த்து மகிழக்கூடிய பல இடங்களும் இருக்கின்றன. அதேவேளை சில இடங்களில், அதாவது லூர்த் அன்னை ஆலயத்தின் அண்மித்த பகுதிகளில் மிக அவதானம் வாகன திரைப்படங்கள். அங்கே வாகன திரைப்படத்திற்கான பட்டியலிட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு கட்டணம் கட்ட வேண்டும், ஒரு மணித்தியாலத்துக்கு எவ்வளவு, பதினைந்து நிமிடத்துக்கு எவ்வளவு, மூன்று மணித்தியாலத்துக்கு எவ்வளவு, ஒரு நாளுக்கு எவ்வளவு என்ற கட்டண விவரங்கள் எல்லாம் உண்டு.
அப்போ இப்போ ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அப்போ வாகனத்தில் போனால் தான் கஷ்டமோ, பேசாமல் தொடருந்தில் போனால் அல்லது விண்ணுந்தில் போனால் இன்னும் இலகுவாக இருக்குமோ என்று நீங்கள் நினைக்கலாம். வாகனத்தில் வடிவாக போகலாம். ஆனால் இப்படி இந்த பார்க்கிங்கில் வாகன திரைப்படத்தில் நீங்கள் கட்டாமல் இருப்பதற்கும் வழி உண்டு. என்ன வழி? நீங்கள் தங்குகின்ற அந்த ஹோட்டலில் கேட்டீங்கன்னு சொன்னால் அவ உங்களுக்கு சொல்லிவிடும். அநேகமான ஹோட்டலில் அவர்களுக்கென்று இலவசமாக ஃப்ரீ பார்க்கிங் உண்டு. அதை கேட்டு அந்த இடத்துல கொண்டு போய் உங்களோட வாகனத்தை உங்களோட வண்டியை கொண்டே தரிப்பிடத்தில் நீங்கள் நிறுத்துவீர்களாக இருந்தால் நிம்மதியாக ஆன்மீக வழிபாட்டை தொடரலாம் அல்லவா? ஏன் தேவையில்லாமல் தண்டம் கட்ட வேண்டும்? இதுதான் அதற்கான வழியும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவர்களை கேளுங்கள், இருநூறு மீட்டர் அல்லது முந்நூறு மீட்டர் இருக்கும். அந்த களைப்பை தாண்டி இந்த கட்டணம் தண்டனத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வழி.